195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் கலங்கரை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த ஆட்சி வரையறையில் சொல்லப்பட்ட 49 விடயங்களை பத்தி பேசிக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு பார்க்க போறது மிக முக்கியமான தலைப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன் முக்கியமான தலைப்புன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, seeman அவர்களின் இந்த ஆட்சி வரையறையிலிருந்து இன்னைக்கு திமுக காப்பி அடைத்து அதே அன்பு சோலை திட்டம் அப்படின்றதெல்லாம் ஆரம்பித்து இன்னைக்கு மக்கள் மத்தியில அதை செயல்படுத்தி கொண்டிருக்காங்க. ஆனா அந்த திட்டத்தினுடைய அடிக்கல், அதாவது இயக்குனர், இந்த திட்டத்தினுடைய முழு உரிமையாளர் அப்படின்னு பார்த்தா அது seeman அவர்கள் தான். அப்படி என்ன அன்பு சோலை திட்டங்கள்ல seeman அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தியும், அதே போல அன்பு தளிர், அதாவது பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள், பெற்றோர்கள் இல்லாத யாருமே அரவணைப்பு இல்லாத குழந்தைகள், அவர்களுக்காக அன்பு தளிர் திட்டத்தையும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை பேசுகிறது. ஆகவே அன்பு சோலை, அன்பு தளிர் இந்த இரண்டு விஷயங்களிலும் நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்றத இந்த காணொலியில முழுமையா பார்க்கலாம். முதல்ல அன்பு தளிர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய நாட்டினுடைய வருங்கால அறிவுக்கான சொத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே இவங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா முதுகெலும்பாய் நிற்பவர்கள், அதாவது தேசியத்தினுடைய வளர்ச்சிக்கு முதுகெலும்பாய் நிற்பவர்களே குழந்தைகள் தான். ஆகவே அப்படிப்பட்ட பிள்ளைகளை வறுமையில கல்வியை கைவிடுவது, அது மட்டும் இல்லாம தெருவோரங்கள்ல யாருமே இல்லாமல் அனாதைகளாக நிற்பது அப்படின்றதெல்லாம் வந்து மாபெரும் கொடுமை. ஆகவே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக அதை தடுத்து நிறுத்தும். அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய நாட்டின் வளர்ச்சிக்கு அவங்களுடைய பங்கை எடுத்துரைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர்கள் முதல்ல பேசுகிறார்கள். அதுல என்ன சொல்றாங்கன்னா, தனி அமைச்சகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இந்தியாவின் பல்வேறு சட்டங்கள் அப்படின்றது சிறார்களுக்கான வயதை வெவ்வேறாக வைத்திருக்கு. ஆனா இதனால் பல சிறார்கள் சட்ட பாதுகாப்பு கிடைக்காமல் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஆகவே நாம் தமிழரினுடைய ஆட்சியில ஐக்கிய நாடுகள் வரையறுத்துள்ள 18 வயதுக்கு கீழ் இருக்கக்கூடிய குழந்தைகள் சிறார்களாக அறிவிக்க மத்திய அரசை வலியுறுத்தி நாங்கள் அதை நிச்சயமாக செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. 18 வயசு கீழே உள்ளவங்களாம் அவங்கெல்லாம் சிறார்கள் அப்படின்றத அந்த ஒரு சட்ட திருத்தத்தை நாங்கள் வந்து அமலுக்கு கொண்டு வந்து மத்திய அரசை அதை அறிவிக்க வலியுறுத்துவோம் அப்படின்றாங்க. சிறுவர்கள் வேலைக்கு தடை, அதாவது சில பேர் வந்து தாய் தந்தையெல்லாம் இருப்பாங்க, ஆனா குடும்ப சூழ்நிலை, வறுமை இதன் காரணமாக வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா? அதற்கு முழுமையாக தடை விதிக்கப்படும் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க வந்து வலியுறுத்துறாங்க. சிறுவர்கள் சிறுமிகளுக்கான அனைத்து தளங்களிலும் அரசு பாதுகாப்பு உரிமைகளை வழங்கும் அப்படின்னு சொல்றாங்க. சிறு வயதிலேயே வேலைக்கு சென்று அப்படின்றது அவங்களுடைய ஒரு வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே அதை வந்து முற்றிலும் ஒழிக்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. கட்டாயம் படிக்கணும் அப்படின்றத ஆட்சியில அமலுக்கு நாங்க கொண்டு வருவோம், சிறுவர்கள் கட்டாயம் படித்தே ஆகணும் அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் தடையின்றி தங்கி படிப்பதற்கு அனைத்து வாய்ப்புகளையும் நாம் தமிழர் கட்சியினுடைய அரசு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் இந்த இடத்துல கொடுக்குறாங்க. சட்டங்கள் குறித்த பயிற்சி, அதாவது முதல்ல இவங்களுக்கு சட்டத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வை நாங்க கொண்டு வருவோம் அப்படின்றாங்க. எப்படி அப்படின்னா, சமூகத்தின் பல்வேறு தளங்கள்ல உள்ள ஆசிரியர்கள், அதிகாரிகள், அதே போல காவல்துறையினர் அப்படின்னு அனைவருக்கும் சிறுவர்கள் சட்டங்கள், உரிமைகள், அவர்களின் உளவியல் அப்படின்னு கட்டாய பயிற்சி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பேர்ல தான் அவர்கள் கடமையாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவங்க வலியுறுத்துறாங்க. சிறுவர்கள் மீதான இந்த பாலியல் குற்றங்களை செய்வோருக்கு நிச்சயமாக கடுமையான தண்டனையை இந்த சட்ட வரைவு அப்படின்றத நாங்க கொண்டு வந்து அதை அமல்படுத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. தண்டனைகள் அதாவது அதிகப்படுத்தப்பட்டால் தான் குற்றங்கள் குறையும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை இல்லையா? ஆகவே வந்து இதற்கென ஒரு சட்ட வரையறை வரவரைத்து, இதற்கென ஒரு சட்ட வரையறை கொண்டு வந்து அந்த சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால் தான் இந்த பாலியல் சீண்டல்கள் குறையும், குறிப்பாக குழந்தைகள் மீது அப்படின்றத நாம் தமிழர் கட்சி அதிகமாக எச்சரிக்கையோடு முன்னெடுக்குது. ஆகவே இந்த சட்ட வரையறையை முதல்ல வரையறுத்து பிறகு வந்து குழந்தைகளுக்கு முழு பாதுகாப்பு கிடைப்பதற்கு அனைத்து வழிவகையும் செய்யப்படும் அப்படின்ற ஒரு உறுதியை கொடுக்குறாங்க. அன்பு தளிர் அப்படின்றாங்க. சிறப்பு குழந்தைகள், கைவிடப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற சிறுவர்கள், மீளா வறுமையில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய, வேலைக்கு செல்லக்கூடிய குழந்தைகள், திருநங்கைகள், இடம் மாறும் தொழிலாளர்களினுடைய குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகளினுடைய குழந்தைகள், அப்புறம் பேரிடர் போன்ற விஷயங்களால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், இவங்களுடைய நலனுக்காக வந்து பாத்தீங்கன்னா அன்பு தளிர் அப்படின்ற ஒரு விஷயம் அமைக்கப்படும். படிச்சு உயர் பணிகள்ல இவங்க போய் சேர்ற வரைக்கும் தங்களை தக்க வைத்து கொள்ளும் ஒரு தளமாக இந்த அன்பு தளிர் அப்படின்றதை இவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதற்கு அரசு உறுதுணையாக நிற்கும். எந்த அரசு? நாம் தமிழரினுடைய அரசு உறுதுணையாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது நான் வந்து இல்லாதவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தேன், அரவணைப்பு கொடுத்தேன் அப்படின்றதையும் தாண்டி அவங்க படிச்சு உயர் பணிகள்ல போற வரைக்கும் நாம் தமிழ் அரசினுடைய அந்த பாதுகாப்பு உறுதுணையாக நிற்கும் அப்படின்றது தான் இதுல வந்து உற்று நோக்கக்கூடிய விஷயம். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு அரவணைப்போ பாதுகாப்போ கொடுக்கறதுன்றது ஒரு கட்டடத்துல இல்ல ஒரு இந்த மாதிரியான ஒரு அன்பு தளிர் போன்ற மையங்கள்ல சேர்த்துடலாம். ஆனா அவங்க உயர் பணியில சேர்ற வரைக்கும் அவங்க வாழ்க்கை முழுவதும் துணை நிற்கணும் அப்படின்றது தான் இதுல முக்கியமான விஷயம். அதை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரைவு குறிப்பிட்டு அதுல வந்து முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்றது நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். அதன் பிறகு அன்பு சோலை, அன்பு சோலையில திருடிய விஷயங்கள், திராவிட கட்சிகள் திருடிய விஷயங்கள் இந்த அன்பு சோலை திட்டத்தை தான் எதுக்காக எடுத்துட்டாங்க அப்படின்னா, இந்த அன்பு சோலையிலே சொல்லப்பட்டுள்ள அனைத்து விஷயங்களும் மக்கள் வரவேற்கக்கூடிய விஷயங்கள். ஆகவே வந்து பாத்தீங்கன்னா இதை தான் வந்து திராவிட கட்சிகள் களவாண்டு விட்டது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக திமுக கட்சி இன்னைக்கு அதை செயல்படுத்தியிருக்கு. என்னதான் வந்து அது நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஆட்சி வரையறையிலிருந்து எடுத்து செயல்படுத்தப்பட்டாலும் அது செயல்படுத்தியது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம்தான். இப்படியாவது மக்களுக்கு நல்லது நடக்கட்டுமே என்பதுதான் seeman அவர்களின் நோக்கம். ஆகவே அது இன்னைக்கு நன்றாக நடந்து கொண்டிருக்கு அப்படின்றதுதான் வந்து பார்க்க வேண்டிய விஷயம். அன்பு சோலை இதுல என்ன சொல்றாங்கன்னா, முதியோர்களை அரவணைப்பது அப்படின்றத அவங்க முதல்ல பேசுறாங்க. என்னன்னா, முதிர்வு அப்படின்றது ஒரு இயற்கையான ஒரு வரம், கடவுள் கொடுத்த வரம். ஏன்னா எப்படி குழந்தையா பிறக்கும் போது நம்மள ஒருவர் தூக்கி பார்த்துக்கிட்டு பாலூட்டி சீராட்டி படிக்க வைத்து ஆளாக்குறாங்களோ, அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த பாலூட்டி சீராட்டி வளர்த்த அந்த பிள்ளைகள் நாளைக்கு தன்னுடைய பெற்றோர்கள் முதியோர்கள் ஆகும்போது அந்த பிள்ளைகள் அவங்கள அதே குழந்தையாக பாவித்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்கள ஒரு குழந்தை வந்து எப்படி அறியாமையோடு இருக்குமோ, எதுவுமே செய்யாம ஒரு குழந்தையை வந்து அவங்களிடம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவங்கள நம்ம வந்து பார்த்துப்போமோ, அதே போல நாளைக்கு அந்த பெற்றோர்களை இந்த பாலூட்டி வளர்த்த இந்த பிள்ளைகள் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்கு தான் இயற்கை கொடுத்த வரம் தான் இந்த முதுமை. ஆகவே வந்து இன்னைக்கு அதெல்லாம் வந்து சரியான வழியில் தான் பயணிக்கிறதா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படியே வந்து அது தடம் மாறினாலும் இதற்காக அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை தான் நாம் தமிழ் கட்சியினுடைய ஆட்சி வரைவு மிகவும் தெள்ள தெளிவாக சொல்லுது. ஆகவே முதியோர் அப்படின்றது ஒரு இயற்கை முறை, முதியோர்களை அரவணைப்பது அப்படின்றது நம் தமிழ் சமூகத்தினுடைய குடும்ப முறை அப்படின்னு சொல்லுவாங்க. பெருத்த அறிவும் அனுபவம் கொண்ட இந்த முதியோர்களை வந்து பாத்தீங்கன்னா கைவிடுவது அப்படின்றது சமூகத்திற்கு சீர்கேடானது அப்படின்றாங்க. எனவே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் முதியோர்களை போற்றி பாதுகாக்கும் அப்படின்றாங்க. அவர்களின் நலன்கள் காக்க புதிய திட்டங்களை நாங்கள் செயல்படுத்துவோம் அப்படின்றாங்க. ஏன்னா இன்னைக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் வந்து, அதாவது பேர பிள்ளைகள்லாம் தடமாறி போறாங்கன்னா அதற்கு அந்த வீட்டில் முதியோர்கள் இல்லாததுதான் ஒரு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா என்னதான் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போயிட்டாலும் அந்த வீட்டுல பாட்டியோ தாத்தாவோ இருக்கும்போது அந்த பிள்ளைய அடிக்கடி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது நல்லது, இது கெட்டது, இது செய், இது செய்யாத அப்படின்னு அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அறிவு சார்ந்த கதைகளை சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் செய்து அந்த பேர பிள்ளைகளை அவங்க பாதுகாப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த வீட்டுல முதியோர்கள் இல்லாத காரணத்தாலேயே பெற்றோர்கள் வேலைக்கு போயிடுறாங்க. அந்த பிள்ளைகள் தனிமையை தேடுவதாலேயே இன்னைக்கு பல குற்றங்கள் நடப்பதற்கு இது காரணமாக இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அனைவரும் சமூகத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை. ஆனா இதையெல்லாம் வந்து சமூகம் பேசுகிறதா அப்படின்றது தான் வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படின்னே சொல்லலாம். முதியோர்களுக்கான உதவித்தொகை அப்படின்றது மாதம் 2500 ரூபாய் அப்படின்னு உயர்த்தி நாங்கள் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரே நேரத்துல இது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள விரும்பிய இடங்களுக்கு செல்ல ஆண்டுக்கு முழுமையான ஒரே பயண அட்டை வழங்கப்படும் அப்படின்றாங்க. மாதம் தோறும் இதற்காக அலைந்து கொண்டிருக்க வேண்டிய வேலை இல்லைன்றாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் முதியோர்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வருவதற்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பா ஒரு பயண அட்டையை நாங்கள் கொடுத்துருவோம். அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை வாங்கினா போதும். மாசம் மாசம் இந்த ரெனியூவல் பண்றது, போய் டிக்கெட் வாங்குறதுக்கு நிற்கிறது, இதெல்லாம் வந்து அலைய வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. போய் போய் வந்து அலைஞ்சு அலைஞ்சு மாசம் மாசம் அந்த டிக்கெட்டுகளை வாங்குறதுக்கு முதியோர்கள் லைன்ல நின்று வெயில்ல வந்து மயக்கம் போட்டு விழக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கு. ஆகவே இந்த நிலைமையெல்லாம் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நடக்காது அப்படின்ற ஒரு உறுதியை தான் இந்த இடத்துல கொடுக்குறாங்க. சிறப்பு மருத்துவ திட்டங்கள், இது மிகவும் முக்கியமானது. முதியவர்கள் அப்படின்னாலே அவங்களுக்கு அடிப்படை தேவை அப்படின்றதே மருத்துவம் தான். ஆகவே இது ரொம்ப முக்கியமான விஷயம். முதியோர்களின் மருத்துவத்திற்காக சிறப்பு திட்டங்கள் கொண்டு வரப்படும் அப்படின்றாங்க. தொலைபேசியில் தகவல் கொடுத்தாலே போதும், மருத்துவ குழு அவங்களுடைய வீடு தேடி போய் அவங்களுக்கு தேவையான மருத்துவத்தை பார்த்து மருந்து மாத்திரைகள் கொடுக்கும் அப்படின்றாங்க. சப்போஸ் அவங்களுக்கு வந்து எதுவும் மேல் சிகிச்சை தேவைப்பட்டால் அவர்களை வந்து ஆம்புலன்ஸ் மூலியமாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதையும் அந்த மருத்துவ குழுவே செய்யும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அதே என்ன சொல்றாங்கன்னா, அவங்களே, அதாவது அந்த மருத்துவ குழுவே 108 ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி அவங்கள வரவழைத்து மேல் சிகிச்சைக்காக அழைத்து செல்வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை குறிப்பிடுகிறது. அதே போல மருத்துவ கல்லூரிகள்ல முதியோர்களுக்கான முதுகலை மருத்துவ படிப்பு MG geriatric medicine அப்படின்ற முதியோர்களுக்கான மருத்துவ படிப்பு அப்படின்றத மிக குறைவான இடங்கள்லயே தான் இன்னைக்கு வந்து படிக்கப்படுது. ஆகவே இது வந்து பாத்தீங்கன்னா முதியோர்களை சிறப்பாக கவனிக்க வேண்டி இந்த முதுகலை படிப்புகளை வந்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல கூடுதலாக படிக்க வைப்பதற்கான இந்த வழிமுறைகளை நாங்க மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வாக்குறுதி கொடுக்குது. ஆதரவற்ற முதியோர்களுக்கு அன்பு சோலை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு மருத்துவ வசதிகளுடன் கூடிய அனைத்து ஏற்பாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா செய்யப்படும். விரும்புபவர்கள் வேண்டிய வேலையை செஞ்சு பணம் சம்பாதிக்கிற வேலைகளிலும் செய்யலாம், வேண்டாதவர்கள் ஓய்விலேயே இருக்கலாம் அப்படின்றாங்க. நாங்க ஒரு முதியோர் இல்லம், அதாவது அன்பு சோலை என்ற முதியோர் இல்லம் அமைக்கிறோம் அப்படின்னா அங்க முதியோர்கள் வந்து ஆதரவற்ற முதியோர்கள் வந்து சேர்ந்து கொள்ளலாம். பிளஸ் எனக்கு வாழ்வாதாரத்துக்கு நான் ஒரு வேலைக்கு போக போறேன்னா அதற்கான ஏற்பாடுகளையும் அந்த அரசாங்கம் செய்து கொடுக்கும். இல்லை இல்லை என்னால் எதுவுமே முடியாது, ஓய்வு மட்டும் தான் எடுக்க முடியும்னா அந்த அன்பு சோலையில நீங்க நிரந்தரமாக ஓய்வுலேயே இருக்கலாம் உங்க கடைசி காலம் முடியும் வரை அப்படின்ற ஒரு வாய்ப்புகளையும் நாம் தமிழர் கட்சி எடுத்து கூறுது அப்படின்னு சொல்லலாம். அனைத்து உரிமைகளும் மறுக்கப்படும் அப்படின்றாங்க. என்னன்னா இதுவரையிலும் கைவிடப்பட்ட முதியோர்களை அரசு கவனித்துக் கொள்ளும் அப்படின்றாங்க. பெற்றோர்களை நேசிக்காதவன் மற்றவர்களை எப்படி நேசிப்பான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி வரையறை கேக்குது பாருங்க. தாயை நேசிக்காதவன் தாய் மண்ணை எப்படி நேசிப்பான்? எனவே இனி வரும் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பெற்றோரை கைவிடும் பிள்ளைகளுக்கு குடும்ப அட்டை, அடையாள அட்டை, மின் இணைப்பு உள்ளிட்ட அனைத்து இணைப்புகளும் உரிமைகளும் வந்து பாத்தீங்கன்னா அரசு சலுகைகளும் வழங்கப்படாது, வேலை வாய்ப்பும் அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்பும் அளிக்கப்படாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதான் நான் சொல்றேன், தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டாதான் குற்றங்கள் குறையும். ஆமா, இதுவரைக்கும் கைவிட்ட பெற்றோர்களுக்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அரவணைப்பு கொடுக்கும் நிச்சயமா 100%. ஆனா இனியும் வந்து ஒரு பிள்ளைகள் இருந்து வந்து அந்த பெற்றோர்கள் அந்த அன்பு சோலையை நாடி வராங்க அப்படின்னா அவர்களை, அதாவது அந்த பெற்றோர்களினுடைய பிள்ளைகளை வந்து வாழவே தகுதி இல்லாதவர்கள் அவர்கள்லாம், அப்படியாப்பட்டவர்களை இந்த தேசத்தினுடைய ஒரு மிகப்பெரிய குற்றவாளியாக கருதி குடும்ப அட்டை, அடையாள அட்டை, மின் இணைப்பு எல்லாத்தையும் பறித்து அரசு வேலை உட்பட எல்லாத்தையும் பறிச்சுட்டோம் அப்படின்னா அவன் இன்னொரு முறை அந்த தவறை செய்யணும்னு நினைப்பானா? இல்லைன்னா அந்த பெற்றோர்களை அந்த அன்பு சோலையில கொண்டு வந்து விடுவதற்கு தான் அவர்களுக்கு மனசு வருமா? ஆகவே இந்த மாதிரியான ஒரு கடுமையான சட்டங்களை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் செயல்படுத்தும் அப்படின்றது மக்களாகிய நாம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே இந்த மாதிரியான சட்டங்களை எல்லாம், அதாவது கடுமையாக இருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் கொண்டு வராததுதான் இன்ன வரைக்கும் நம்மளுடைய தமிழ் சமூகம் இந்த அளவுக்கு சீர்கெட்டு கிடப்பதற்கான முக்கிய காரணம் அப்படின்றத நாம் தமிழர் கட்சி உணர்ந்து இத்தகைய செயல்பாடுகளை சொல்லி இருக்கு. ஆகவே மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய வார்த்தை, இதற்கு முழு உரிமையாளர் திரு seeman அவர்கள். இந்த அன்பு சோலை திட்டம் தான் இன்னைக்கு திரு ஸ்டாலின், அப்பா ஸ்டாலின் அவர்களால் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்படுது. ஆகவே நேயர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னன்னா, இதனுடைய முழு உரிமையும் முழு தகுதியும் உடையது நாம் தமிழர் கட்சி, அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் தான். அவர்தான் இந்த திட்டங்களை வந்து தன்னுடைய ஆட்சி வரையறையில எழுதியிருக்காரு. அதை தான் இன்னைக்கு திராவிட கட்சி செயல்படுத்துது அப்படின்றத மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பது என்பது நிச்சயமா நேயர்களாகிய உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆகவே இது நாம் அன்பு சோலை அன்பு தளிர் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாலே இது seeman திட்டம்னு அனைத்து மக்களும் சொல்லக்கூடிய வேலைகளை செய்யணும் அப்படின்னா நீங்க வந்து இதை எல்லாரிடமும் கொண்டு போய் இந்த காணொலியை சேர்ப்பது அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயம். ஆகவே தமிழ் மண்ணை, தமிழ் தேசியத்தை, தமிழ் உறவுகளை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கண்டிப்பாக இதை செய்வார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்த விடயம் பற்றி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.